ஒரு அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன், ஏதாவது திங்குறியான்னு கூட கேட்க மாட்டான்.
இங்க என்ன இருக்கு உனக்கு திங்க தர?
ஒண்ணுமே வாங்கி வைக்க மாட்டியால?
நானே கடையில வாங்கி தின்னுட்டு தெரியே, வீட்ல ஒண்ணுமே வாங்கிக்க மாட்டேன்.
ஒரு டப்பாக்குள்ள பழைய பண்டங்கள்லாம் நிறைய கிடந்து.
அது
உயிரே என்னை மீண்டும் இணைவாயா நான் கேட்கின்றேன். தவறை உணர்ந்தேனே நீ இன்றி நான் உதிர்கின்றேன்.
இல்லை, உன்ட்ட பண்டம் தானே கேட்டேன், அழுது போல ஏதாவது கேட்டேனா?
இல்ல, அங்க பழைய பண்டம் இருக்குன்னு சொன்னால அது எனக்கு ஃபீலிங் ஆயிட்டு.
ஓ, பழைய பண்டத்தை திங்காம நாசாயிட்டேன்னு ஃபீல் பண்றியோ?
இவ ஒருத்தி திங்கறதுலே இருக்கா.
பின்ன எதுக்குல ஆளா பண்டத்தை பத்தி பேசணும்னு மாலை மலையா கண்ணீரா பாய்வு.
இல்ல, விண்மீன் இந்த வீட்ல இருந்தால அப்ப நான் அவளுக்கு வாங்கி கொடுத்த பண்டம் தான் அதெல்லாம்.
இங்க இருந்து இப்படி ஃபீல் பண்ணிட்டே இருந்தா போதுமால? வீட்டுல போய் பேசல.
என்னத்த பேச, என்னென்ன பேசணுமோ எல்லாம் பேசியாச்சு, நீ என்னத்த போய் பேச?
இங்க இருந்து நீ அழுதுகிட்டே இரு, அங்க மங்காத்த மொட்டை அந்த மயில் பயல பிடிச்சி தலையில கட்டி வைக்கும், எனக்கு தெரியவே செய்யாது.
நீ மாமி சமாதானப்படுத்தேன்னு போனா, நீ இப்படி சண்டை போட்டு வந்தா என்கிட்ட.
அதெல்லாம் ஒரு பொம்பளையால பொம்பளையா இருந்தா சமாதானமா பேசலாம். உங்க பேர் மங்காத்தாங்க, நான் சாதா மங்காத்தா இல்லை வெட்டு குத்து மங்காத்தாவும்.
வெட்டிடுவாங்களோ?
வெட்டுனா சாவு. அவளுக்கு மோளவே லவ் பண்ணியிருக்கான், சாவுல வெட்டுனா.
நீ எப்பவும் என்ன யாசிட்டே இருக்கா?
உங்க மாமனார் வருவாருன்னா என்ன வரல? நான் அவர்கிட்ட பேச தான் வந்தேன், உன்கிட்ட பேசிக்கிட்டு எப்போ அழுவு நீ.
மருமோனே
மாமா வராவ, நீ கொஞ்சம் காலை மடக்கிட்டு மரியாதையே இரு என் மாமனாருக்கு.
ம் நீ கோபம் அதை மறந்துடாத.
ஆல்ரெடி தொடங்கியாச்சு.
இவருக்கு இப்ப கொஞ்சம் பரவாயில்லையாமா?
எங்க மிதி சின்ன பொண்ணு மாமா மாமான்னா இப்போ சின்ன பொண்ணு சித்தப்பாங்க.
ஐயோ, என்ன பண்ணுனாதான் இவருக்கு சரியாகும்? நான் எவ்வளவு ரூபானாலும் தாரேன், சரி பண்ணலாமா?
பைசாலாம் ஒன்றும் முக்கியம் கிடையாது, ஒரு ஆள் நினைச்சா முடியும்.
யாருமா?
உங்க பொண்டாட்டி மனசு வைக்கணும், விண்மீன் இந்த வீட்டில் வந்துருந்து வேணா பார்த்துக்கிடணும்.
எங்கம்மா அந்த மங்காத்தா? எம்மா அவளை நினைச்சாலே பயமா இருக்கு.
உங்களுக்கே பயமா இருக்கு, அப்போ எங்களுக்கெல்லாம்?
நீ போய் பேசுனியாமா அவள்கிட்ட?
ஆமான்னே பேசினேன். பேசி என்ன ஏசி ஏசி தெரியுமா சொக்கி குக்கின்னு அப்புறம் லாஸ்ட் நானும் நல்லா ஏசி விட்டுட்டேன்.
மருமோனே, நீங்க எதுக்கும் கவலைப்படக்கூடாது சரியா? நாங்க எல்லாரும் உங்களை சுத்தி தான் இருக்கோம், உங்களை நல்லா பாத்துக்கிடுவோம். உங்களுக்கும் விண்மீனுக்கும் தான் கல்யாணம்.
அட எங்க சாமி.
சின்ன பொண்ணு, உனக்கு கஷ்டம் இல்லாம மருமோனை பாத்துக்கிட்டதுக்கு நான் ஒரு ஆள்கிட்ட சொல்லியிருக்கேன், அவர் வந்தாலும் வருவாருமா.
ஐயே ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிடலாம், பிரச்சனை இல்லை.
வேண்டாமா, நீயே பிள்ளை குட்டி குடும்பம்னு இருப்பா, உன்னை போட்டு கஷ்டப்படுத்தாண்டாம்ல. என்னால முடிஞ்சது ஒரு ஆளை வேலைக்கு வச்சிடலான்னு பாக்கேன்.
வேலைக்குள்ள ஆள் வைக்க போறானோ?
நீங்க தான் எங்க வீட்டு மூத்த மருமகன் சரியா?
இதுக்குதான் வரக்க பறக்க ஓடனானா வண்டி தூக்கிட்டு.
சின்ன பொண்ணு, உனக்கு கூட கஷ்டம் இல்லையாம்மா இவரை பாத்துக்கிட்டதுல?
கஷ்டமா இருக்காமாம்ல? கஷ்டமா இருந்தா இவன் செத்துருவாராம்ல.
இல்லை இல்லை கஷ்டம்லாம் இல்லை, மாமியாரை தான் லைட்டாக சமாளிக்கணும், வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மாமியார்லாம் இருக்கா? ஆஹா, மாமியார்கிட்ட போய் போட்டு கொடுத்தா பதுமா உனக்கு காப்பு வைக்க.
முண்டக்க நீ நான் கிளம்பும்போது பாத்துட்டே இருந்தா நான் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். ஃபாலோ பண்ணாலும் பண்ணி வந்துருவோம்.
ஆ, பெரிய உலக அழகன் எலிசபெத் ராஜி, இவரை ஃபாலோ பண்ணாவ. பாலோ உனக்கு பால் ஊத்தல நான் பாரு மஞ்சிட்டா.
சரி அண்ணே, நீங்கள் போய் கிளம்புங்க, நான் பார்த்துக்கிட்டேன் இவனை.
கொஞ்சம் வாய மூடிட்டு இருங்க மருமோனே, சிரிச்ச மாதிரியே இருக்கிறிய.
முண்டகண்ணி முண்டகண்ணி,
பாத்துட்டியோ?
நீ எதுக்கு என் பின்னாடி வந்தா?
மஞ்சள் சட்டையை போட்டுக்கிட்டு நல்லா பஞ்சவர்ண கிளி போல சுத்திட்டு இருக்கல, உன்னை யாரோ தூக்கிட்டு போயிருவாங்களோன்னு பின்னாடியே வந்தேன்.
முண்டகண்ணி, நான் பைக் சாவி எடுக்கும் போது நீ கண்ணு கண்ணு உருட்டும் போதே நினைச்சேன் எப்படி எப்படி சாடிடுவான்னு.
ஆமா சாடிட்டாவ.
என்ன பண்ண, மொட்டை நுழைஞ்சிட்டு நான் போயிட்டு வரேம்மா.
போயிட்டு வரேன் மாவாம கெட்டின பொண்டாட்டி உனக்கு வாட்டி போட்டி முண்டகண்ணி, அந்த நெட்ட சொக்கி உனக்கு வாமா போமாவா.
சும்மா இரு, ஓரத்தை அளந்து பேசு.
ஒரு டேப்பு தரியா அழுந்துட்டு வரவா?
வெளியே போ, வெளியே போ.
என்ன
என்ன
சீவிருவேன் சீவி.
நீ எதுக்கு அவளையாசா?
அவளை ஏசப்படாதாமே. ஊர் ஊரா பொம்பளைகிட்ட எல்லாம் பேசிட்டு தெரியும், பொம்பளைகிட்ட நம்மள தானே கண்ணில் காணப்படாது.
அங்காட்ட போய முடு,
அவள்கிட்ட நல்லா பேசாமல இழுச்சி இழுச்சி அடிச்சுட்ட.
கழுத்து நெரிச்சு கொன்றுவேன். போட்டிங்க இருந்து
நீ போ இங்க இருந்து முதல்ல, நீ போ. நீ எதுக்கு இங்க வந்து நிக்கா?
இப்படி நான் என் மருமகளை பார்க்க வந்தேன், நீ எதுக்கு வந்தா?
பாருல கம்பனாட்டி, உன்னால எப்படி அடி வாங்கிச்சாவின் பாரு.
தமன்னா
முட்டைக்கு சிரிப்ப பாரு, முட்டைக்கு சிரிப்ப. இப்படி முண்டகண்ணி குறுக்கதை முடிச்சிட்டாடி உனக்கு.
கேட்டியா தமன்னா?
சீ
அட சொக்கி, தீப்பந்தம் கொளுத்துனது போல இருந்துகிட்டு அவ சீன்ல சொல்ல சீன்னு.
இப்படி வெளியே போ,
ஏன்னா எங்க போவ?
இப்படி வெளியே போ, வீட்டுக்கு போ.
நான் போவேன், நீ போ.
வா வா, வண்டியில கூட்டிட்டு போறேன்.
வண்டியில எல்லாம் கூட்டிட்டு போன வண்டியில போற வழியில எல்லாம் கார்ல இருந்து இறக்கி விட்டு தள்ள வைப்பான். இனி வண்டியில போனா வண்டி ஏமேலாத்திருவான். நான் வர மாட்டேன்.
வாட்டி
எப்படி வந்தனோ அப்படியே நான் வீட்டுக்கு வருவேன், நீ போ.
சி, வல்ல ஒரு பொம்பளை நீ போய் கல்யாணம் பண்ணிருக்கேன்.
மானம் கிட்டவன கூடி சீக்கிரம் டைவர்ஸ் வாங்குவேன். அதுக்கப்புறம் நாடோடிய திரி நெட்ட குரங்கு. உன் வீடை கண்டுபிடிச்சு உன் மாமியார்ட்ட போட்டு கொடுக்கலன்னா போறட்டி.
என் மாமியார தமன்னான்னு சொன்னதுக்கா?
போலே.
என்ன இங்கிலீஷ் கொஸ்டின் தெரியுமால? நானே ஏதோ தெரிஞ்ச இங்கிலீஷ்ல பேசினேன்ல. எங்க அம்மா வேலை கிடைக்காம வந்தேன்னா வெட்டிடுவேன்னால, அந்த பயத்திலேயே இங்கிலீஷ் படபடான்னு வந்துட்டு.
கிடைச்சிருமா வேலை? Hello sir, you are selected.
Sir நிஜமாவா?
Sir நிஜமாவா? எஸ், நீங்க மண்டேல இருந்து ஜாப்ல ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் இன்னைக்கு வந்து இமெயில்ல வந்துரும். Thank you. டே மக்கா, வேலை கிடைச்சிட்டுல நமக்கு.
ஏய், பாத்தியா இந்த மயில் பையன் நம்மகிட்ட எவ்வளவு பணம் காட்டினா.
ஆமால, நமக்குமே வேலை கிடைச்சிட்டுல.
சம்பளம் எவ்வளவுன்னு சொல்லல பத்தியா?
ஆமா பத்தியா, அது எவ்வளவு நாளும் தரட்டு.
தெரியல, நான் என் வீட்டுல போய் சொல்ல போறேன்.
எனக்கும் வேலை கிடைச்சிருக்குன்னு சோபிட்ட சொல்லல. இல்ல இல்ல, சும்மா சந்தோஷப்படுவாவில்ல வீட்டுல.
உனக்கு வேலை கிடைச்சுன்னா அந்த கோண கிறுக்கி எதுக்குல சந்தோஷப்படணும்?
சரி நீ சொல்ல. ஜாலி.
சோபி சோபி,
என்ன போனவனுக்கு வேலை கிடைக்கலையா? உன் சாணி எல்லாம் தான் லாய்க்கு.
ஏடி என் பிள்ளைக்கு வேலை கிடைச்சிருக்குடி.
ஏம்மா என்னம்மா சொல்லியா? அண்ணனுக்கு வேலை கிடைச்சிட்டா?
ஆமாட்டி, உங்க அண்ணனுக்கு மட்டும் இல்ல, பிச்சு மணிக்கு வேலை கிடைச்சிருக்கு. ரெண்டு பேருக்கும் வேலை கிடைச்சிருக்குடி.
எம்மா அப்படியாம்மா, பிச்சு மணிக்கு வேலை கிடைச்சிட்டா?
ஆமா, அவன் வந்தவொடனே ஏதாவது கொடுக்கணுமாக்கா, இனிப்பாட்டு ஏதாவது எடுத்துட்டு ஓடிப்பா ஓடிப்பா, சீக்கிரம் ஏதாவது செஞ்சு கொண்டு வா, ஓடிப்பா.
எம்மா என்னம்மா செய்ய? கேசரி செய்யட்டா? ஸ்பீடா கேசரி தான் செய்ய முடியும்.
ஆ எதையாவது செய், ஓடிப்பா. ஐயோ என் பிள்ளைக்கு வேலை கிடைச்சிட்டு கடவுளே, நான் வேண்டின கடவுள் யாரும் என்னை ஏமாத்தல.
எம்மா
என் பிள்ளைக்கு வேலை கிடைச்சிட்டு.
ஏம்மா ஆமாம்மா, நானே கிடைக்க நினைக்கலப்பா. எப்படி எல்லாம் கேட்டா தெரியுமா கேள்வி இங்கிலீஷ்ல.
அப்படியா மூணு?
ஆமாம்மா, நான் அழகா பேசிட்டேன்.
பிள்ளைக்கு வேலை கிடைச்ச உடனே தங்கச்சிக்கிட்ட ஸ்வீட் செய்ய சொன்னேன். ஒரு நிமிஷம் இருமா.
ஈ, அவள்கிட்ட ஐயா.
நல்லா செய்வாள, கேசரி தான் செய்ய.
சோபி செஞ்சுட்டியாடி? ஆ அம்மா ரெடி ஆயிட்டு. இவ பார்க்கவே அழகா இருக்குமா. நல்லா கிண்டிருக்கேன்ல, நாட்டு சக்கரை போட்டு தின்னுதேன். Thanks D கோணம். நீ தின்னுட்டு பாதியை பிச்சு மணி கொண்டு விடல, அவியலுக்கு வேலை கிடைச்சிருக்கல. இந்த கோணத்துக்கு பத்தி எங்க அடி வாங்கக்கூடிய அவ்வளவு புத்தி இருக்கு.
சும்மா இராம்டி, நீ தின்னு போனா கொண்டு போய் நீ தின்னு. ஆ இப்ப சொல்லுங்க. ஆ எங்க இருக்கீங்க சொல்லுங்க, நான் கரெக்டா வழி சொல்லேன். ஆ அந்த மரம் இருக்குல்ல, மரத்துக்கு பின்னாடி ஒரு நாலஞ்சு வீடு இருக்கும் பாருங்க. அதுல வந்து சாந்தி வீடு எங்கன்னு கேட்டா போதும், யாருனாலும் காட்டி தருவாங்க. நான் வெளியே தான் நிக்கேன், வாங்க. எவ்வளவு நேரம் படம் காட்டியானுவேன். நானும் பீஸ் ஆர்டர் போட்டு ரெண்டு மணிக்கு ஒரு ஆயாச்சு. இந்த மாப்பிள்ளை வரதுக்கு முன்னாடி தின்றலான்னு பார்த்தா இனி அவனுக்கு பங்கு கொடுக்கணும். ஏமா யாரு? ஏமா இங்க சின்ன பொண்ணுக்கு வீடு எங்கம்மா இருக்கு? சின்ன பொண்ணுக்கு வீடா எதுக்கு? சின்ன பொண்ணுக்கு ஒரு அவார்டு கொடுக்கணும். அவார்டா சின்ன பொண்ணுக்கு? ஆமா. சரி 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 சரி, அவார்டுக்கு தகுந்த ஆளுதான் சின்ன பொண்ணு. ஆ வீடு எங்கம்மா இருக்கு? அண்ணா ஒரு பெரிய வீடு இருக்குல்ல, வெள்ளை கலர் பெயிண்ட் அடிச்ச வீடு, அதுதான். ஆ ரொம்ப நன்றிமா, தேங்க்ஸ்மா. இந்த சின்ன பொண்ணு என்ன செஞ்சுட்டான்னு அவார்டு கொடுக்காவ? கொடுத்து வச்சவாதான் சின்ன பொண்ணு. ம் பெரிய வீடா தானே கட்டி வச்சிருக்கு. இந்த கம்யூனிட்டி மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன் இந்த சொக்கி. இந்த வீடை கொடுத்தா என்ன? மங்கத்தா மனசு மோறாதட்டி, நமக்கு அமெரிக்கா மாப்பிள்ள இருக்காரு. வீட்டுல யார் இருக்கிறியா?
யாரு?
என்ன சொக்கிலேயே ஒரு குட்டி சொக்கியே நிக்குது.
ஆண்டி நீங்க யாரு?
அவளுக்கு மொபைலா தான் இருக்கும். உங்க வீட்டுல வேற யாரும் இல்லையாமா?
பாட்டி இருக்காங்க.
உங்க பாட்டி வர சொல்லுமா.
நீங்க யாரு?
உங்க பாட்டி வர சொல்லுமா.
இருங்க, வர சொல்லேன். பாட்டி.
யார் மக்களே? தொடங்கிரும் நடிப்ப. யார் இது நடு வீட்டுல இருந்து அழுதுட்டு இருக்காவ? யாருமா நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? ஏம்மா ஏமா அழாயா?
ஏம்மா, வந்த உடனே இவ்வளவு ஹெவியா பெர்ஃபார்மன்ஸ் பண்றியே, யாரும்மா நீ?
சின்ன பொண்ணுக்கு மருமக தானே நீங்க? இல்ல சின்ன பொண்ணுக்கு மாமியார் தானே நீங்க? ஆமா. சின்ன பொண்ணு எங்க வீட்டை நாசமாக்கிட்டாமா. நாசமாக்கிட்டாளா? அவ என்ன செஞ்சா? என் பிள்ளைங்க வாழ்க்கை கெடுக்க பாக்காம. நீங்க என்ன சொல்லுவேன்னு ஒண்ணுமே புரியல. அவ ரோட்டோடி திரிவா, அப்படியே திரிவா காட்டோடி. ஆனா யாருக்கு வாழ்க்கையெல்லாம் கெடுக்க மாட்டாளே. கெடுத்துட்டாளே கெடுத்துட்டாளே. ஃபர்ஸ்ட் நீ அழாத நிப்பாட்டு. ஏன்னு சொல்லு, அவ என்ன செஞ்சா? என் பிள்ளைக்கு பேர் விண்மீன். அவ அழகா இருப்பா. அவளை ஒருத்தன் லவ் பண்ணான். ஆனா என் பிள்ளை அவனை திரும்பி கூட பார்க்கல. ஆனா உங்க மருமவா என் பிள்ளைய அவனையும் சேர்த்து வைப்பேன்னு ஒத்த காலில் நிக்க. ஆனா என் பிள்ளைக்கு சுத்தமா விருப்பமே இல்லை. விருப்பம் இல்லையா? ஆமா. வெத்தலை தானே? வெத்தலை என்றுன்னு சொன்னானே அந்த பிள்ளைய நானே லவ் பண்ணோன்னு. அவன் தான் லவ் பண்ணியிருக்கான். என் பிள்ளைக்கு அவனுக்கும் சம்மந்தமே கிடையாது. என் பிள்ளைக்கு நான் அமெரிக்கா மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கேன். அது பொறுக்காம உங்க மருமவ அதை கெடுக்கிறதுக்கு எல்லா வழியும் செய்யா. அப்படியா? ஆமா. ஐயோ சரிம்மா சரி, நீ வருத்தப்படாதம்மா, நான் பேச நான் பாத்துக்கிறேன். அமெரிக்கா மாப்பிள்ளை வீட்டுல இருந்து என் பிள்ளைக்கு பூவெல்லாம் வச்சுட்டு போயாச்சு. என்ன கல்யாணம் நின்னுட்டு நான் நான் உயிரோடய இருக்க முடியாது, தூக்கில தொங்குவேன். அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் உங்க மருமவ சின்ன பொண்ணு தான். இப்படி எல்லாம் பேசாதம்மா, நான் பாத்துக்கிறேன். சரி அப்ப நான் போறேன். பாத்தியா உங்க அம்மையை அவங்க கெடுத்தீங்க கெடுத்தி இப்ப ஒரு குடும்பத்தையே கெடுக்க பாக்கா. இவள என்ன செய்யலாம்? வரட்டி வா.
கிட்ட வந்துட்டேன்னு சொன்னாங்க. அண்ணி வாங்க தீவா. அண்ணி இப்பதான் வேலைக்கு போனானோ? ஆமா, அவிய போன உடனே உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன். தங்கம், சித்தப்பாய பாரு. ஏய் புறா துரோகி. அண்ணே. ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செலிபிரிட்டிஸ், பாய் செலிபிரிட்டிஸ், லவ் you.